Beginning Story, ஆரம்பத்தின் நிகழ்வுகள். ஆதியிலே தேவனை தவிர வேறு எதுவும் இல்லை என்று வேதாகமம் போதிக்கிறது. தேவன் உலகில் உள்ள அனைத்தையும் படைத்தார். அவர் சூரியன், சந்திரன், விலங்குகள் மற்றும் கடைசியாக மனிதனை படைத்தார். அவர் மனிதனை மற்ற எல்லாவற்றையும் விட வித்தியாசமாக படைத்தார். மனிதன் தேவனோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ள அவர் அவனை படைத்தார். முதல் மனிதனுக்கு ஆதாம் என்றும் அவன் மனைவிக்கு ஏவாள் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் ஒரு சிறப்பான தோட்டத்தில் வைத்தார். தோட்டத்தில் உள்ள அனைத்தையும் அவர்களை கண்காணிக்கும்படி செய்தார். அவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோட்டத்தில் சுதந்திரம் கொடுத்தார். அவர்களுடன் நேரத்தை செலவிட தேவன் அடிக்கடி அங்கு வந்தார். பரலோகத்திலிருந்த தேவனுடைய தூதர்களில் ஒருவர் பெருமைப்பட்டு தேவனுக்கு எதிராக கலகம் செய்ததாக வேதாகமம் சொல்கிறது. இந்த கலகக்கார தூதன் ஆதாமையும் ஏவாளையும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடி தூண்டினான். ஆதாமும் ஏவாளும் தேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் முதன்முறையாக பாவம் செய்து தண்டிக்கப்பட்டனர். தேவன் அவர்களை தம்முடைய பிரசன்னத்திலிருந்து அனுப்ப வேண்டியிருந்தது. தேவன் அவர்களை தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மகன்கள் இருந்தனர். அவர்களின் மகன்களுக்கு மகன்கள் இருந்தனர். அவர்களின் மகன்களின் மகன்களுக்கு மகன்கள் இருந்தனர். இப்படியாக உலகம் முழுவதும் மக்களால் நிரம்பியது. சில வருடங்களுக்கு பின்பு தேவன் ஆபிரகாம் என்ற மனிதனிடம் பேசினார். தேவன் சொன்னார், உன் வீட்டையும் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. உன் சந்ததியிலிருந்து ஒரு பெரிய தேசத்தை உருவாக்குவேன். நான் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன். நீ மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக இருப்பாய். பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும். ஆபிரகாம் தேவன் கட்டளையிட்டபடியே புறப்பட்டு தேவனை பணிந்து கொண்டான். ஆபிரகாம் வயதான போது தேவன் அவருக்கு ஒரு மகனை கொடுப்பதாக வாக்களித்தார். தேவன் சொன்னார், நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். அவன் தேவனை விசுவாசித்ததால் தேவன் அவருடன் சரியான ஐக்கியத்தில் இருப்பதாக கருதினார். தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கின்படி அவருக்கு ஒரு மகனை கொடுத்தார். மேலும் ஆபிரகாமின் சந்ததியினர் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் வரை அவருடைய மகனுக்கு மகன்கள் இருந்தனர் மற்றும் அவர்களது மகன்களுக்கு மகன்கள் இருந்தனர். இந்த மக்கள் இஸ்ரவேலர்கள் என்று அறியப்பட்டனர். அவர்கள் எபிரேயர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இவைகள் தேவனுடைய வார்த்தையிலிருந்து வந்த நிகழ்வுகளாகும்.